பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Rail Baba Setini Manturaba Siki Modan Maraka Tudo Santuri Biandarebo Katelbara Len Mama Sekere. இந்த நாள் முழுது கர்த்தர் காப்பார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்வார். இந்த நாளிலே சுகத்தை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார், எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறார். சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை எரிக்கிறார். குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சத்துருடைய போராட்டங்களை முறிக்கிறார். இந்த நாள் சுகம், பலன், ஆரோக்கியத்தை பூரணமாய் கட்டளையிடுகிறார். எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எரிக்கப்படுகிறது. இந்த நாளில் உங்கள் போக்கும் வரத்தையும் காப்பார். பிரயாணங்கள் எல்லாம் ஜெயமாய் இருக்கும். உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை பரிபூர்ணமாய் நிறைவேற்றி முடிப்பார். வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்வார். தலை குனியாதபடிக்கு காப்பார். தலை நிமிர பண்ணுவார். சத்துருவின் இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடார். துஷ்டன் அணுகாதபடி காப்பார். மாத்திரை, மருந்து, டேப்லெட், மெடிசின் எடுக்காதபடிக்கு காப்பார். மருத்துவமனை என்று போகாதபடிக்கு காப்பார். போக்குவரத்தை காப்பார். வாகனத்தில் ரத்தம் தெளித்து காப்பார். ஆவியாத்ம சரீரத்தை ரத்தத்தால் முத்திரை போட்டு காப்பார். சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உடைத்து காப்பார். தேவ கிருபை கூட இருக்கும். கையிட்டு செய்கிற காரியமெல்லாம் ஜெயம். கையிட்டு செய்கிற காரியமெல்லாம் ஆசீர்வாதம். திட்டமிடுகிறதை அவர் சித்தத்தின்படி செய்து முடிப்பார். யோசிக்கிறதை அவர் நிர்ணயத்தின்படி காரியத்தை முடிப்பார். வெட்கப்பட்டு போக விட மாட்டார். என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்வார். ஆயத்தம் பண்ணினதை கொண்டு வந்து கொடுப்பார். உங்களுக்காய் யாவற்றையும் செய்து முடிப்பார். சகலத்தையும் செய்ய வல்லவர். செய்ய நினைத்தது தடைப்படாது. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். எல்லா பலவீனங்கள் இப்பொழுது முறிக்கப்பட போகிறது. இணைந்து நம் அந்நிய பாஷையில் ஜெபிக்கப் போகிறோம். வியாதி, பலவீனம், நுகம், கட்டு உடையும். மந்திரம், சூனியம், செய்வினைகள் எரியும். வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் உடைக்கப்படும். செத்த ஆவிகள் சாம்பலாய் போகும். வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் முறிக்கப்படும். விழ நினைக்க சாத்தானுடைய தந்திரங்களை முறிக்கிறார். விழ வைக்க திட்டமிடுகிற சத்துருவின் கை முறிக்கப்படும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் கண்கள் பார்க்கட்டும். லே கோபோ ரோசைக்கு மேல்கே டல்வே ரென்கோ மாசியோ ரீபா பாக்கா டல்குபா.
திடன் கெபோ ரெசேக்கே மல்ப ரகதின் கனமா சியாந்தரோ லாகுதினிமிக்கமோ ரீபல கல்பெரியாந்துடோ ரேபபோ சேக்கே டேல்குரா. சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டமெல்லாம் சுக்குநூறாய் உடைக்கப்படுகிறது. ரகுதினி கபோராதியா லேபரோக்கோ ரியாந்தரே. ஒவ்வொரு ஸ்டெப்பிலும் அதிசயத்தை காண்பீர்கள். வீண் செலவு வராதபடிக்கு தடுப்பார். லூ கதன் கினா கடல் கரபோசே ரபல் கபோ ரியாந்தடேக்கு படன் கிமாந்து டபலா கல்கா லகதினிமி சபனதுட குரவா ரீதரபல ஷதுனி கதரபலா ரீபலா சந்தேடகனமாக்கா துடோ ராதுனிமி கமான்கரா லேக்கரபினா சேக்கே படனி மாக்குடபலா கல்கடா ரபா பாபா சேக்கிடே ரேதன் கிரபனா துரபல பாக்கா ரிபல கிடபல பரபா கடபா லல்குரபா சிடேகே ரகதுன் குனமோ கோத்துடிபிக்கே திடன் கிடோபோ சேக்கே மலபோக்கால் பராகதின் கனமா சம்துடா. இணைந்து ஜபிக்கிறவங்க மேல ஒரு அக்கினி இறங்குது. உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார். மகளே மகனே, நீங்க ஒரு அக்கினி. உங்க மேல அந்த அக்கினியை போடுகிறார். உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார். இந்த நாளில் நீங்கள் ஜபிக்கிற ஜபத்திற்கு அற்புதத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் ஜபித்தால் பிசாசு ஓடும். நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும். உங்கள் ஜபத்திலே கட்டுகள் உடைக்கப்படும். அந்த அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். அந்த பலனை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். கர்கனா துரபலா ரேபலோ செகதேனி காத்துடபிரியாந்தடோ லல்குடபா காத்திடா காத்துடபோரியாந்தடே லீபனா திடமானியா சதுனமா கபலபோ கரபா ரிபபாபா செகெடே கேத்துடகண்டே லகடா லல்கு ரபன் கமான் கரபோ சியம் தெரே மர்கபோ லதியாந்த லகனா துடபல் பராக்கா திடாக்கா துடபலகனோ. கால்களை மான் கால்களைப் போல் பலப்படுத்துகிறார். எலும்புகளெல்லாம் வெண்கலமாய் கத்தர் மாற்றுகிறார். உங்களுடைய சுவாசத்தில் ஒரு அக்கினி பாய்கிறது. எல்லா சுவாசத்தை தடை பண்ணுகிற ஆவிகளை முறிக்கிறார். மூச்சு காற்றில் ஒரு அக்கினி பாயட்டும். எல்லா படபடப்புகள் முறிக்கப்படுகிறது. மரண கண்ணிகள் தெரிக்கப்படுகிறது. மரண பயம் நீங்கட்டும். பயத்தின் ஆவிகள் வெளியேறி போகிறது. விடுதலை உண்டாகட்டும். ஒரு விடுதலின் அக்கினியை போடுகிறார். வீட்டுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட மாந்திரிக சக்திகள் உடைகிறது. வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை முட்டை தேடுகிறார். வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். செய்வினை கட்டுகள் முறிக்கப்படுகிறது. அந்தகார கட்டுகள் நிர்மூலமாக்கி போடுகிறார். மந்திரவாதியினுடைய கிரியைகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் இன்றைக்கு வாய்க்காமலே போகும். ரக்கோல் பாசேக்கே டெல் பரோபாக்கா துடன் மா சிவாக்கா துடன் கடன் கடா லேடகந்தே லகுன் கரபலா சியாந்தரா ரீபபோக்கோ திடபிரைக்கே லோஹந்த ரகதுனமா சிடாக்கா லபன் கனமோ கடல் கடா தியாந்த ரகிடை படனி மங்குடபலா சியந்த ரகலா ரிபனம சிவா கத்துடோ ரிபலபு சந்துரிபி கதுரபா ரேபபோ ஷகதினி கதுனிமி கமல் குரபலா சியா லே கதல் குடல புர கதியங்கடே மல் பரோக்கோ திடோக்கோ துடோ லெபரோக்கோ சிடேக்கே புரா கத்துடபா.
கர்கனா துடிபி கரகனியா காத்துடபோ பரா ஷீட் கரபலோ செக்கே லகுன் கமா சியாந்தரே பகுன் கனமோ சிபால ரகுனா லகுடுதுனிமி கபு கதுரா ரீபலோ சந்துரிபி கபா லாங்கர தூஷின மார்க்கரப லோடுதிரி நாக்கடன் கலோட நாக்கட திராக்கரா திடபௌக்கத்துடபலோ கித்துடபா. பேசு மகளே, பேசு மகனே, உன் நாவை தொடுகிறார். புதிய பாஷையை கொடுக்கிறார், பற்பல பாஷையை கொடுக்கிறார், நவமான பாஷைகளை கொடுக்கிறார், தூதர்கள் பேசுகிற பாஷையை கொடுக்கிறார். அக்கினி மயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் இப்பொழுது உங்கள் மேல் அமர்கிறதை பார்க்கிறேன். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த அக்கினியை பெற்றுக்கொள்ளுங்கள். லகுதுனிமி கபர்கரா ரதுனிமி கபல் கிடலவோ கத்துடபா ரீபலபா சந்தூர் இதனிமிக்கா ருகதன் கே டல் கெபா கத்துடபா ரீபபபோ செக்கே ரேபபோ ஷேக்கே போ கடன் கலா ரியந்தலலபோ சதுனி கபலா ரீபலவ ரிபாந்தர பிக்கபோ. ஏவிடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். லகுதனா காத்திடா ராக்கன்கோ டல்கே ரெபேக்கோ பரணி மாசிபோ கல்பரா துரா கரபா. வியாதி நீங்குகிறது. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இப்ப சுகமாக்குறார். கேன்சர் கட்டிகள் மறைகிறது, மரண கண்ணிகள் உடைகிறது. சாத்தான் கொடுத்து எழுதி வைத்திருக்கிற எழுத்துக்களும் அவன் எழுத்து வைத்திருக்கிற டேட்டும் டைமையும் கர்த்தர் உடைத்து கேன்சல் பண்ணி தம்முடைய திட்டத்தை பரிபூர்ணமாய் விளங்க பண்ணுகிற ஒரு அபிஷேகத்தை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள். லபோ காத்துடா. நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள் மட்டுமல்ல, லட்சங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தர் இப்பொழுது நம்மை மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. லோ கண்மனா சந்து டிபிக்கபா. சொல்லுங்கள், எனக்கு இந்த அபிஷேகம் போதாது, எனக்கு இந்த வல்லமை போதாது, எனக்கு இந்த கிருபை போதாது, இன்னும் எனக்கு வேண்டும், இன்னும் எனக்கு வேண்டும். கேட்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லகுதினி கபா லோ கல்பரோசிக்கா ரீபலபா சதரபக்கா ரீ கல்கு ரகதினி மி கதுடபா ரேபலபா சதுனமலா கல்குரபா துடபலபா கத்திடபா திடமானியா சதுனி கரலா லொபரோ கேபரோ செக்கே ரிபியா துரபா லேபரோ கோ துரபலோ சகதினி கபலபா ரதுனிமி கபரபோ ஷிடாபாக்கா லிபராக்கா துரபலபக்கரபா ரல்கா டல்பே ரெனே கோசி லதுனி கமன்கோ சிபாந்தர பிக்கே பரஹோ ஷிபாக்கா துடபா ரகுதினி கபலபா ரீபபாபோ சந்தி ரகலே மலபனோ கரபலோ சகடா ரீபலோ கலன் கரபலோ கத்துடப ரகதினி ரகுதுனமா சகதினி கதல் கபு கதன் கனமா கத்துடா ரீபாபாபா சே லோன்கோ மான்க நமங்கரா லூடகந்தி ரகதினி கதுனோ லெபனமா சியந்தடகனே. புதிய பாஷைகளை தருகிறார், பற்பல பாஷைகளை தருகிறார். எனக்கு அந்நிய பாஷை வேண்டும் என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு தம்முடைய ஆவி மழை போல ஊற்றுகிறார், அளவில்லாமல் ஊற்றுகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. பெற்றுக்கொள் மகனே அந்த வல்லமையை. பெற்றுக்கொள் மகளே அந்த அக்கினியை. லகதுனி கமன் கரபோ சியம் தரபா ரீபலோ கபலபோ ரிபலபோ ரீபலா சகதினி கரணகந்துடபரபா ரல் கபாக்கா துடபோ கட்டே லகன் கெரபோ சந்து ரதன்மனா ரீபா கத்துரபல சந்துருபி லதன் மெரபோ கத்துடபா கர்க்கனா துரபலா மே கந்து ரெபினே கமன் குரபலா செக்கே லோடபண்ட ரகடே கதுட் கரபா கத்துடா ரீதனி கதுனமா சியாத்தர பேக்கெட்டு கடன் கலுபரா சிபந்த ரபா கத்துடு லகல் கடபலா ஷிபா கத்துடபலா ரகதன் கே டேல் கெரோ மரகன்டு பகன் கமன் கபலபாசி லேர் கதுன் கரான் கிரோதிரி பிக்கெத்திடி ராதன் கனமா சந்துடபா ராதன் கனா சகதை கேட்டல்ப ரபோ கமன் கபோ கபல் யாந்தடே லோடஹண்ட ரகதினி கரலதுடபலபா. அந்நிய பாஷை பேச பேச ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அக்கினி பாய்கிறது. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள அக்கினி பாய்கிறது. தேவ அக்கினி உங்கள் வீட்டை மூடுகிறது. தேவனுடைய அக்கினி உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை மூடுகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. ரிபபா கத்துரபா ரிபலா சிரோக்கோ திடபிக்கே டேக்குரபா ரா கல்மனா மரகோ திடபலா சந்துடே லகதுன் கிரபலா சந்து ரஹேல் பராக்கோ பரவீனா கல்ப ரதினி கதுட் கடா திடபிக்கே ரா கட்டு லகடா கடன்கினமா சிவாந்த ரபா கத்துடபா. வாரி இறைப்பாய், கடன்பட்டவனாய் இருக்க மாட்டாய். இந்த நாளில் உங்கள் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் கிளியர் ஆகட்டும். வரவேண்டிய அமௌண்ட் வரட்டும். நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதம் நடக்க வரட்டும். நியாயமாக நடக்க வேண்டிய நன்மைகள் நடக்கட்டும். நியாயத்தை பட்ட பகலை போல் நீதியை சூரியனை போல விளக்க பண்ணுகிற நாள், உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற நாள், உங்களுக்காய் வழக்காடுகிற நாள், உங்களுக்காய் பரிந்து பேசுகிற நாள், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய டாக்குமெண்ட்டை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுகிற நாள், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய ரிசல்ட்டை கர்த்தர் கொடுக்கிற நாள், உங்களுக்கு தேவனுடைய தயவு காட்ஸ் ஃபேவரோட ஒரு ரிசல்ட்டை கர்த்தர் கட்டளையிடுகிற நாள். வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். தலை குனிய விட மாட்டார். தலை நிமிர பண்ணுவார். அடேபாக்கோ லகன் திராபா ஷிடாக்கா லோ கதன் மரபோ சிவம் ரபேக்கே டேக்கரா லாட தின்கனமா சம்துடபா. பத்தலந்த அபிஷேகம் மகளை இன்னும் ஊற்றுகிறார், மகனை இன்னும் ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். அடக்காதீங்க, இன்னும் விட்டு கொடுங்க. உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். நீங்கள் ஜெபித்தால் பிசாசு ஓடணும். நம்முடைய நிழல் பட்டால் சத்துரு நடுங்கி நிர்மூலமாக்கப்படணும். நிழல் பட்ட இடத்தில் அற்புதங்கள் நடக்கணும். செத்தவைகள் உயிர்ப்பிக்கிற, செத்து போனதை உயிர்ப்பிக்கிற, மரித்து போன ஜெபக்குறிப்புகள் இன்றைக்கு உயிர்ப்பிக்கப்படுகிற, செத்த உறுப்புகள் உயிர்ப்பிக்கப்படுகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இப்பொழுது கர்த்தர் கட்டளையிடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் பெற்றுக்கொள்ளுங்கள். லோபாராசிக்கே பாடா தீமனா சம்து லகன் கடபொரியா ரீபக்கோ துடபா.
கர்க்கனா திடோ லெவன்கினமோ சிகந்தரா ரிகந்து ரபலபக்கா ரிபலா செக்கி டல்கு ரபன் கரபா ரா கந்து டகல் கரா நேமமா செபக்கா துடபெக்கே டேக்கு ரபா ரபன் கனமோ சகலா லூடபன்டே ரகன் கினமா சிபந்தரேக்கோ மெலபே ஷெட்டே நங்குல் மராக்கா திடா ராக்கந்து ரதனி கதுனமா லெஹனே கமன் குடபலகுடா ரியந்தலலபோஷியா ரிபலோ சிபல கத்துடபலோ கெட்டே கரபலா குடபல பக்கத்திடங்கடா லடன் கினமா சிபந்த ரபக்கோ திடேக்கே டகுல்கரா லே போக்கோ டன்மா நாக்கா துடபே கேட்டே ஹரன்கா சிபௌதரபா கத்துடு. சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது மகனே. பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. ரேபாலோ சகுதினிக்கபா. வரங்களை கேட்கிற உங்களுக்கு வரங்களை கொடுக்கிறார். தரிசனம் காண்கிற கண்களை இப்பொழுது மாற்றுகிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். உங்கள் கண்களை கர்த்தர் திறக்கிறார். தரிசனங்களை காண்பிக்கிறார். இப்பொழுது தீர்க்க தரிசன அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறது. ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். The Lord is releasing the prophetic anointing. The Lord is opening your eyes to see His visions. Rebelo Shekine. Right now the Lord is showing His visions to you. Thank you, Lord. Let your eyes will open right now. We'll see the supernatural miracles, to see the divine healings, to see the visions. Thank you, Lord. To see the heaven. Rabokate. Rebala Sekantu Ragalkara. Nimana Mankadaba Radudaba. அந்நிய பாஷை பேச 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 உங்க வீட்டுக்குள் அறைகளுக்குள் அபிஷேக தைலம் ஊடுருவி பாய்கிறது. உங்க வீட்டுக்குள் இருக்கிற எல்லா அறைகளிலும் அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறது. எல்லா பலவீனங்களையும் முறிக்கிறார். உங்கள் எலும்புகள் எல்லாம் நிணமுள்ளதாய் மாற்றுகிறார். உங்க சுவாசத்தில் அக்கினி பாய்கிறது. மெடெக்கோ டல்ப ரகதி அங்கரா. தனியா இருக்க விட மாட்டார் மகளே. தனிமையின் உணர்வை நீக்கி போடுகிறார். மணவாளன் இயேசு உங்கள் பக்கத்தில் துணையாய் நின்று சாட்சியாய் செய்கிற அதிசயத்தை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தர வல்லவர். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. நியாயமாக வர வேண்டிய டாக்குமெண்ட்டை கொண்டு வருகிறார். நியாயமாக வர வேண்டிய நன்மைகளை கொண்டு வருகிறார். வெகு நாட்களாய் நடக்காததை இன்றைக்கு கர்த்தர் கையிலிட்டு காரியத்தை வாய்க்க செய்கிறதை காண கர்த்தர் கிருபை தருகிறார். எந்த மனுஷன் உனக்கு எதிராய் செயல்படுகிறானோ அவரே உன் பட்சத்திலே ஃபேவரபிளாய் கர்த்தர் மாற்றும்படிக்கு தேவ தயவு அந்த மனுஷன் மூலமாய் வெளிப்படும். எதிராய் செயல்படுகிறவன் உங்கள் கொத்தாசையை மாறுபடிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். மரபுலோ கேட்டல் பராசிக்கா ரகதின் கெனமோ ஷபடா கத்துடபா நேப ராக்கல் பரோ கபன் கரா லே கதன் கிடோ கோ துடபி கே டேக்கரோ ஹர்கனா துடபோ லகன் மினேமா ஷேக்கே மனம துரபல ஹதனக்கா ரமண கமல துடபலாக்கா ரே கதுன்மனம சிவலபுக்கா ரதுனி கடல் கிடை கேட்டுக்குரு லேபரு வாக்கு துடப ரபக்கா ரிபலப ஷபலப கத்துடபா. சொல் மகளே, சொல் மகனே, எனக்கு இந்த அபிஷேகம் போதாது, எனக்கு இந்த வல்லமை போதாது, இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும். கேட்க கேட்க கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். கேட்க கேட்க கர்த்தருடைய அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். ரகதின் கரவாசி லேபபோ கொட்டை கபலவா ரிபலா சகதன் கடா தடபக்கா ரிபாபக்கா துடபோ கொத்துடபா ரிபாக்கா துடபே கேட்டே கரபலோ தியந்த ரகலே மல்பரா தி கலபா வெபலெக்கத்தில் பரோ ஷியாந்தரபா ரிபலபா சந்தூரி பிக்கபொரபா.
ரிகதன் கனமா சிக்கே பலன் குடபோக்க திடபிக்கே மரபலோ சகதினி கதுரபலபா லஹுதன கத்துடபி ரேபா குரபா ரேபலோ கடல் கரபலா சதுரபா. ஃபினான்ஷியலாய் கட்டியிருக்கிற பாண்டேஜஸை உடைக்கிறார். ஃபினான்ஷியலாக அதிசயத்தை காண கிருபை தருகிறார். ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூ உண்டாக்குறார். தரித்திரம் முறிக்கப்படுகிறது. எல்லா கைகளை கட்டி வைத்திருக்கிற ஃபினான்ஷியல் பாண்டேஜஸை உடைக்கிறார். இன்னைக்கு ஒரு ஃபினான்ஸ் மிராக்கிள் நடக்கும். உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். லெபனமா சிபக்கா துடிபிக்கி டூக்குரு ஹல்ப ரதுனா கரணமா சிபக்கா லகடை கேட்டல கடல் கலாதுரபா லெக்கலபா சிலபக்க துடபலபா ரிபலா சிக்கிரபலாக்க துடபுக்கதுரபா ராதுனிமி கதன்மன சந்துரி லாஹசி கந்து ரகதினிமி கேட்டி குரபோ ரீபபோ கல்பரா துரப சகதரா லாதுனி கரல் கரபல சந்தெரேனே ஹல்கமா சே கன்கு ரஹல்கா துடபக்க திரிக்கி டூ பரபாசி பல்பமா சிமந்து ரபொக்கு பக்கல் குரபா ரிபலபா ஷதுனிக்கபா. இந்த நாள் ஜெயம் எடுக்க கிருபை தருவார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த நாளில் சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் எல்லாம் உடைகிறது. சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற தந்திரங்களை எரிக்கிறார். கரபரோ சேரபக்கா ரேபனா சிமனா ஹல ஹந்தே ரே கடல் கனமா சிபக்கா துடபக்கா திடா லே கரல் கரபலபா தியம் தரபெரபே ரேபபோ செக்கி பரன் குரபெரபி கெட்டு கர்பலபக்கா ரோ கல்கா செக்கி டலஹத்தி நமக்குடபக்கா நீ கன்சி வந்துரபக்கரபா. மலட்டு கர்ப்பங்கள் திறக்கப்படுகிறது. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகிறது. வேலையில் அற்புதங்கள் நடக்கிறது. சித்தமான மங்கள வாழ்க்கை கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணி காரியத்தை முடிக்கிற அற்புதங்கள் நடப்பிக்க செய்கிறார். பலவீனனாய் அல்ல, பலனாய் கர்த்தர் வைக்கிறார். எல்லா தடைகள் உடைகிறது. அற்புதத்தின் மேல் அற்புதத்தை காண கிருபை தருகிறார். கர்த்தருடைய பிரசன்னத்தை இந்த நாள் முழுதும் உணர்வீர்கள். கர்த்தருடைய தரிசனத்தை காண்கிற கண்களாய் மாற்றுகிறார். உங்க மேல இருக்கிற எரிச்சல் கசப்புகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். லபக்கா திடோபோரோ சேக்கி மாத்துட் பலாக்கா திடாக்கா லகுதுனி லாகுனமா சகதினி கபரபா. குடும்பத்துக்குள் சமாதானம், குடும்பத்துக்குள் சுகம், குடும்பத்துக்குள் ஆரோக்கியம், குடும்பத்துக்குள் பலன், குடும்பத்தை கட்டியிருக்கிற கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. லோ கரபல் அதுடபா. உங்கள் வீட்டுக்கு விரோதமாய் குடும்பத்துக்கு விரோதமாய் ஏவி விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். லேபரோ சீபரா கத்துடபா. ஃபினான்ஸில் அடைக்க வேண்டியதில் அடை தீர்க்கிற அற்புதம் இன்றைக்கு நடக்கட்டும். கிளியர் பண்றதுல கிளியர் பண்ணுகிற அற்புதம் நடக்கட்டும். யாரிடத்திலும் கை நீட்டி வாங்க விட மாட்டார். வாரி இறைத்து கொடுக்கத்தக்கதான பாக்கியத்தை கொடுக்கிறார். இந்த நாளில் எழுதுகிற எல்லா டெஸ்டிலும் வெற்றி. இந்த நாளில் கடந்து போகிற all the test, you are going to see the victory in all the test. Reboko Turaba. Somebody is watching from abroad, the Lord is telling you.
லிபுரா சீமானா கரக்கா துடபா. இந்த நாளில் தொழில் அற்புதம் நடக்கிறது. தொழில் ஒரு அதிசயம் நடக்கிறது. புதிய கதவுகளும் புதிய தொழில்களும் புதிய வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார். ரேகோ லபே ரேக்கே ரபோ சந்துரபா. விசுவாசத்தோடு கடந்து காலெடுத்து வையுங்கள். கர்த்தர் செய்கிற மகத்துவமான காரியங்களை கண்கள் பார்க்கட்டும். ரபோ ஷிகா லீ பந்து ரபா கத்துடபா ரிபலா சிகதன் கேடபோ கத்துடபோ ராஹல் கமா சிகே மடோ கலா காத்திடபா ராதுனி கமா லோ கண்மினி சந்து ரிபிக்கபா. வயிற்றில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் மாறுகிறது. இன்டர்னல் ஆர்கன்ஸை கர்த்தர் அனாயிட் பண்ணுகிறார். The Lord is anointing all your internal organs right now. ரெபேக்கே to ரபோசியா தரபா. தைக்குள்ள எல்லா சகோதரிகள், அண்ணன், அக்கா, அக்கா, தங்கச்சி, உங்களுடைய யூட்ரஸை கர்த்தர் பலப்படுத்துகிறார். யூட்ரஸில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. நீர்க்கட்டிகள் மறைகிறது. கரு உண்டாகும்படியான அற்புதம் நடக்கிறது. லகத்தென் கிரபா சிடோ கடவுள் போ காத்துடபா ரீபபா சந்தே ரஹனே கமல் குரபா நீமனா சிபலா ஹோஷியா கரா ரஹோஷிபா கத்துடுபோ ஹே ஷிமாக்கோ திரபா யகுனவா கபினி கலு ஹந்துரிபி லூபரா சந்தடபா கத்துடபா ரீபபோ ஷேகே மலபுரா கதன் கனமா துடபலா கடலா கத்துடுபே லகன் கே நமோ சிபா கத்துடபோ ரபாக்கா ராக்க டெல் கே டெல் பெ ரிபந்து ருக்கோ பலனமா சிக்கோ தடபா கத்துடபா ராஹல் கபோ தியாந்தே ரே லனக்கா சீமாந்து ரபோ கிடபோ ரிபபோ செக்கே லோ கதன் கரபா. உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை இன்றைக்கு பார்ப்பீர்கள். ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். உங்களுக்கென்று ஆயத்தமாக்கப்பட்ட காரியங்களை கர்த்தருடைய தூதனை அனுப்பி கொண்டு வருவார். வழக்காடுகிறார், யுத்தம் பண்ணுகிறார், நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறார். லபோ ரசி ரகதியா கடலில் கெரோதிருபி லா தன்மனா சிக்கந்து ரிபி கே டேக்கோ பல்பரோ கபல் கபல் கபன் கனா திடே கே டல் பபா கா லோஹா சிபே ரகதன் மெனே கிடபோ ராதுனிமி கதுனம ஷப கபோ ராதன் கொரபோ சந்தே டகல் பெரபோ ரீபலபா ஷகதினி கதுரபலா ரோபபோ கோட்டெல் பிரியாந்த ரஹனே காசியோ பால்பபோ கத்துடபரா ரீபபோ ஷகா லகனி கமன் குரபா சந்தடே லேட்டன் கு ரிப கே டோல்போ ராக்கோ மால்ப மமா செக்கி பிபி கேட்டு கடகனே கமன் கோ சிபால கத்துடபா ரிபலபா சந்து ரிபி கெதரபோ ரேதன் கனலா சடனிக்கத்துடா லகதினிமி ஷபிடா குரபலோ கரரா லதனை கரெவனோ சிபாந்தர் ஹத்துரபிக்கே லால் குரகதினி கடலபோ ஷபரப கபலபா ரீபல சதுனம ரியந்த டெகிலெக்கா லோஹோ செக்கே பே லோகன் கே மா சிக்கோத்துரா லே கதன் கே டல்போ ரபினா கத்துடபா ராதுனிமி ஷபகபா லோ கதன் மரபோ ஷதுனி கதரபா ரீபபப கத்துடபா ரிபலா சிக்கே ரிதல் குரபலா கத்துரபா கத்துடபோ கிடவே கெட்டுடபா லே டேக்கே துரப ரஷ்யாந்தரபா. எல்லா பலவீனம் இப்போ நீங்க சுகம் உண்டாகுது. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. உங்க சரத்தை பரிசோதித்து பாருங்க. ஆண்டவர் கொடுத்த குணமாக்குற வல்லமை பார்ப்பீங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. ரகுதிரி கபரா ரீடமா கத்துடபுரியாந்தரே லேட்டோன் குரபா செக்கி டிபிக்கோ துடபா ரிகல் கமா செக்கபா லோகோ டுபோ ரோக்கோபா கத்துடபா ரபபோ ஷே கிடபல துரபிக்கே துடபுக்குரபா லாகதன் கிரபனா சியந்தரேகே மலமனா கடல் குடபலோ கதன் மினியாக்கா லோகதின் கே ஷிகத்துரபௌக்கரபா ரிகாத்துரபலோ ஷெக்கே டகல் குரபாக்கா லே பபோ சேதனா கடன் குடபு ரகன் கல்பரதுன் நமோ சிபந்தரப கத்துடா ரே பபோ ஷேக்கே டகல் கடலா துடபலா துடபலபா திடிபிடபக்கா ருதன்மனம சந்துரகதரை கத்துடோ ரேம மம சே கடல் குரபெலது கல்பரோ நம கரபோ ஷியந்தரே லேதன்மனம சந்துரிபி கதுடபா ரகல் கொரபல சிகதன்மனமா ரிதன் குரபே ஷேட்டி கல்குடகன்கா துடப ரிவந்தரவா. அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் மகளே. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க மகளே. அக்கினியை மாற்றுகிறார், அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார், காற்றாய் மாற்றுகிறார், நெருப்பாய் மாற்றுகிறார். உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லோகத்துல் பராக்கா திடோக்கோ ரபல் கபோ ஷியாந்தரே லாகதினி கமன் கொரபலா ரேகதன் கூரபா சந்திரே ரேபமமா சை கல்பரோ தியாந்த ரகதனமா கடபோ ரேபபோ ஷகதியா கரலபோ தியாந்தரே லகதன் மரபா ஷீடாக்கா லகதன்கு லேதன் மரோ சந்து லதுனம ஷபா கதுனா ரீதன் மனோக்கோ துடபியாத்துரோ கர்கனாதியா கடா லேடபோ ராக்கா துடபி ரேபோஷி பலக்கோ துடபி கேட்டல்கோ ரகல் கரா லகுன் கமாசி அந்த லதனி கவன் குரபா நீ மோர்கோ சேகே பேர்கு போ கபு ரேபபோ சேகே பிரியன்ட்டு ரொஹல் குபா லகன் கேரா சேதன் கடா லொதுடோ கடகலாக்கடே நம ரோசி பலஹீனா கலா லகுனியா கலகனா சிக்கோத்துடா ரேக்கே டல்பெ ரிபந்த ரெபிக்கே. மரண கண்ணிகள் முறிகிறது, துச்சன பிரவாகம் உடைக்கப்படுகிறது, பாதாள கட்டுகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. கர்த்தருடைய திட்டம் சித்தம் பரிபூர்ணமாய் நடைபெறுகிறது. சித்தமில்லாத காரியங்கள் விலகி போகும்படிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். லோரபா சிடோ ரகத்தோக்கோ மலமனா ஷகதினி ரதலவர் அதுயங்கரபலா மர்க்குனமா சிபாக்கா துடபுரா கெல்கெரே லேடன்கு டகல் கரபா சிடோ கபோ ராப மமாசே கெபேரி அந்த ரபோ ரேபமோ சேல பரதியா கரா ரியன்டுலோக்குடபராக்கே ரவதினி கபலப சந்துரி அந்த ரெவேக்கே ரீதன்மனா சகலக்கத்துடோ ரேபப சந்துரி அந்தலா ரிபலோ கரபரோ ஷிரிபிக்கா ரிதன் கரபோ சந்து ரபல் கரபா ரீப பபா ஷகடனக்கா டுடபல கத்துடபா ரேல்போ ரோகோ போ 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 ஹல்கு ரணக்கே ஷமன் கரா துடா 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 பாக்கா திடா ரீடக்கா துடபோ கொத்திடபே கேட்டடவோ ரிவலவ சதுனி கபலவரியந்தரே லெஹோசி கிட்டு லெஹனிமாக்கோ சிபந்தரேக்கு ரிபபோ சதுனி கதுல பரபா லீ ரோகதன் கே ரமண சந்துடகலா மார்க்கோரபக்கா ரகதன் மரே பெரிபி கிரவோ ரோதல் பரா சந்து ரதனி கதுரபலா ரீதல் மனம ஷபக்கா துடபோ ரெஹசே கே ரகனா ரிதன் மனவ கத்துரபா ரிதலபரசியக்கரா ரிகவல சந்து ரிபிகே ரேபபோ சிகதுரபக்கா ரேல குரபல சந்து ரியந்த ரகதெனிக்கரே லக்கல்பரோக்கோ துடபா ராக்கல்பரோக்கோ திரவே ஷெட்டி கடாக்கல் குரபா ரிபபா சந்துரபா. இந்த நாளிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறது. உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான். அந்த அபிஷேகத்தை வைக்கிறார். லெபுரா சீக்கானா துடபா. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தின் ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த வல்லமையை. லோடபா கத்துடபா. இந்த நாள் முடியும் போது உங்களை சாட்சியாய் வைப்பாராக. ரேபரோ சிகல் கனா துடோபோ ரப கபௌல தியாந்த ரகலே லேபனம சந்தூரியாந்த ரகதன் மனமா கத்துடபரபா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் சிறுக நீர் பெறுக. இயேசுவின் நாமத்தினால் ஆமென், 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 ஆமென். சகுதிரி கதுரபா கத்துடபா. ஏமேன், ஏமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you all. God bless you all. God bless you all. God bless.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.